உங்களுடைய உணர்ச்சி, உங்களுடைய எழுச்சியை பார்க்கிற நேரத்தில் உறுதியோடு சொல்லுகிறேன், தேனி நாடாளுமன்ற தொகுதி மட்டுமல்ல, புதுவையும் உள்ளிட்டு 40 தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி வெற்றி பெறப் போகிறது. ரோடு ஏரியாவில் இருக்கக்கூடிய தோப்புகள், கைலாசப்பட்டி கோவில் பகுதியில் இருக்கக்கூடிய நிலங்கள், சோத்துப்பாறை வட்டாரத்தில் உள்ள நிலங்கள், ஏலக்காய் காஃபி தோட்டங்கள் என திரும்பிய பக்கமெல்லாம் பன்னீர்செல்வத்தினுடைய பெயரைத்தானே சொல்லிக் கொண்டிருக்கிறது. கோவையில ஒரு 6 வயது சிறுமி குற்றுயிரும் குன்றுயிருமாக கொலை செய்யப்பட்டு ஒரு ரோட்ல கிடக்கிறார். அந்த உயிரற்று போயிருக்கக்கூடிய அந்த 6 வயது சிறுமியை எடுத்துக்கிட்டு போய் மருத்துவமனையில போஸ்ட்மார்ட்டம் செஞ்சிருக்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் செஞ்சப்போ மருத்துவர் சொல்லுது தெரியுமா, பாலியல் கொடுமை நடந்திருக்கு இந்த சிறுமிக்கு. இதை விட கேவலம் இந்த ஆட்சி வேற என்ன வேணும்? ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்திருக்கிறோம், நாங்க இரட்டை குழல் துப்பாக்கிகள் என்று பெருமையோடு பேசுறாங்க. இவர்கள் இரட்டை குழல் துப்பாக்கிகளோ இல்லையோ, ஆனால் இவர்கள் இரட்டை அவமானங்களாக தமிழ்நாட்டிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை. பதவி கொடுத்தவரையே பலிகடாவாக்கிய பஞ்சமா பாதகர்கள் இவர்கள் என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக குறிப்பிடுகிறேன். நான் கேட்க விரும்புவது, நீங்கள் ஒன்று சேர்ந்து இபிஎஸ் ஓபிஎஸ் தேனீக்களாக கொட்டிட வேண்டும். இந்த நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களுக்கு உரிய நியாயம் கிடைத்திட ஒரு பதவி ஒரு ஓய்வூதியம் கொள்கையை முழுமையாக செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். விடுதலை போராட்ட வீரர்கள் மற்றும் இந்திய தேசிய படை வீரர்களின் மாணவியருக்கு ஓய்வூதியதாரர்கள் இறந்த பிறகு குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்படும். நாடும் நமதே, 40 நமதே.